முகம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு தாங்க எல்லாருமே வந்து ஆசைப்படுறோம். ஆனால் முகத்தில் நம்ம அழகையே கெடுக்கிற மாதிரி இந்த கரும்புள்ளிகள், மங்கு, pigmentation இது மாதிரி இருந்தால் நம்ம ஒவ்வொரு நாளும் கண்ணாடியை பார்க்கும்போது நம்ம மனசு உறுத்தலாக இருக்கும். இதை எப்படிடா போக்குறது, நம்மளும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோமே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீண்ட நாளாக உங்கள் முகத்தில் படிஞ்சிருந்த கருமை, பல வருடங்களாக இருந்த மங்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான தீர்வு தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மங்குனால ரொம்பவே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க அண்ட் லைக்கும் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. நம்மளோட மங்கை எப்படி போக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு 2-3 மெத்தட் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா புழுங்கரிசி, அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள்கிட்ட எந்த அரிசி இருந்தாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். நமக்கு தேவை அந்த அரிசி தண்ணி தான், அதனால் நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறதுனால அந்த அரிசியோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லார் வீடுகள்லையும் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஓமவல்லி தழை. இது 4லேருந்து ஒரு 5 தழை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இந்த ஓமவல்லி தழை யூஸ் பண்ணுறதுனால நாள்பட்ட மங்கை உடனே போக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் டோன் நல்லாவே வந்து மாறி வரும். இதை முழுசாக அப்படியே சேர்த்தாம கைகளால் பிச்சு நம்ம ஊற வச்ச தண்ணியில் இதை சேர்த்திக்கலாம். அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கைகள்லேயே நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க ஸ்பூன் வச்சு. இதில் ஆட் பண்ணியிருக்க தண்ணி வந்து நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு பொருள் தான். அடுத்ததாக இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நமக்கு அரிசியோட தண்ணியும் வேணும், ஓமவல்லி தலையோட சாறும் வேணும். நல்லா கொதிக்க வச்சு எடுக்கும் போது தான் அதோட எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கும். எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க வைங்க. நம்ம போட்டிருக்க அரிசி வந்து நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துடும். அதே சமயம் நம்ம தண்ணியோட கலர் வந்து லைட் க்ரீனாக மாறி நம்ம போட்டிருக்க அந்த இலையோட நிறம் பாருங்கள், நல்லா பழுப்பு கலரில் மாறி வந்துடும். அதனோட எசன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அது உள்ளே இறங்கியிருக்கு. இப்போ ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம போட்டிருந்த தண்ணியோட அளவெல்லாம் குறைஞ்சி சாப்பாடு வந்து பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபில்டர் வச்சு இதை வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவை. இதை வந்து இப்படியே யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃபேஸுக்கு ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம், சீரமும் ரெடி பண்ண போகிறோம். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போது இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஃபேஸுக்கு சீரமாக யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா முகத்தில் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது கூட ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலிவ் ஆயில் இல்லைனா ஆல்மண்ட் ஆயில் இல்லைனா கோகோனட் ஆயில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை இதோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம் ஃபேஸில். 1 ஹவர் ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது உங்களோட மங்கு வந்து நல்லாவே குறைஞ்சி வரும். இப்போது இந்த தண்ணியை வச்சு எப்படி நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. உங்ககிட்ட கடலை மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். ஆனால் என்னைய கேட்டிங்கன்னா இந்த கடலை மாவு யூஸ் பண்ணி மட்டும் செய்யும்போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த மஞ்சத்தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இல்லைனா சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சத்தூள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கடலை மாவு இல்லைன்னா கடலைப்பருப்பு வந்து மிக்சியில் நல்லா பொடியாக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படி தான் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஓமவல்லி அரிசி தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா பேக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த தண்ணியில் ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு இடத்துல தான் வந்து மங்கு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இதை கொஞ்சம் எடுத்து நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் தண்ணியில். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள், டெய்லி பேசிஸில் பண்ணுங்கள். டைம் கிடச்சது அப்படின்னா காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா 10 மாதிரி போட்டுக்கோங்க மங்கு இருக்கிற இடத்துல. இப்போ பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி துணியை வச்சு வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்போவே வந்து அது ஃபேடானது நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்கின்னை வந்து இது பேக்காக யூஸ் பண்ணுறதுனால இமீடியட்டாக பிரைட் அண்ட் க்ளோ பண்ணி கொடுக்கும். நீங்கள் டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த மங்கும் மறைஞ்சிரும், உங்களுக்கு கலரும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நிறைய பேர் வந்து ஃபேஸில் போட்டு காட்டுங்கன்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்காக நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்திருக்க ஃபேஸ் பேக்கை நான் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து மங்கை விட நிறைய கரும்புள்ளிகள் கருந்திட்டுக்கள் இருக்குது. அதுக்கு நான் மேலே வந்து இதை அப்ளை பண்ணுறேன். இந்த கண்ணுக்கு கீழேயும் மூக்கோரத்துலேயும் அதிகமாக இருக்குது. ஸோ நான் அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது, அதனால் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் நல்லாவே வந்து காஞ்சு வந்துருச்சு. இதை வந்து நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். இந்த கடலை மாவு வந்து போட்டிருக்கிறதுனால நல்லா ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்குது. அந்த க்ளோனஸும் வந்து நல்லாவே தெரியுது. ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணிடும். அதனால் சீக்கிரமாக உங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் வந்து வரவே வராது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மங்கு இருக்கவங்க தான் போடணுன்ட்டு இல்லை, கலர் வேணும் அப்படின்னாலும் இதை நான் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் சோப் எதுவும் போடவே வேண்டாம். இப்போ பாருங்கள் என்னோடய ஸ்கின் வந்து க்ளோயிங் தெரியுதுங்களா, மூக்கு அந்த கண்ணத்துக்கு கிட்டேலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி அடிக்கிற மாதிரி சீரம் பார்த்தோம். ரெண்டாவது ஃபேஸ் பேக் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த அரிசி தண்ணியில் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம்.
இப்போது நம்ம வந்து க்ரீம் பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 6லேருந்து 7 கற்பூரவள்ளி தலையை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து இந்த மாதிரி பிச்சு ஒரு உரல்ல சேர்த்திட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த இலையிலுடைய சாறு தான் நமக்கு தேவை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி இடிக்கிறோம். இப்போ இந்த சாறை வந்து நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இடித்ததுக்கப்புறம் கைகளாலேயே பிழிஞ்சிங்க அப்படின்னா சாறு மட்டும் நமக்கு தனியாக கிடச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சாறு கிடச்சிருக்கு. இப்போ இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஆலோவேரா ஜெல் இருக்கும் இல்லையா, 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு க்ரீம் கிடைக்கும். அடுத்ததாக இதில் வந்து விட்டமின் இ ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கிற அந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து டேப்லெட் மாதிரி இருக்குல்ல, அது கூட நீங்கள் ஒன்றா வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி விட்டமின் இ ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி பாட்டிலில் வாங்கி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இந்த நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னா வீடியோக்கு கீழேயே வந்து நான் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டேக் பண்ணுறேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஒரு 2லேருந்து 3 ட்ராப்ஸ் அளவுக்கு விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒரு பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஜெல்லும் அந்த சாறும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா அந்த க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் வந்து ஏதாவது குட்டியாக ஒரு கண்டெய்னர் இருந்துச்சுன்னா அதில் வந்து இதை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது என்ன கலரில் இருக்குது அப்படின்னு. நல்லா அந்த கற்பூரவள்ளியோட ஓமவல்லியோட சாறு வந்து நல்லாவே இறங்கி இந்த க்ரீம் வந்து நமக்கு இந்த கலரில் வந்து கிடச்சிருக்கு. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், இல்லை வெளியிலேயே ரூம் டெம்பரேச்சரில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு மங்கு எங்கே இருக்கோ அந்த பகுதியில் இதை ரெகுலர் பேசிஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. வித்தின் 7 டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியும். இது ஸ்கின்ல போயிட்டு நல்லா ஈஸியாக அப்சர்வ் ஆகிக்கும். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தடுத்து ரொம்பவே சர்ப்ரைசிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நம்ம சேனலில் வரப்போகுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல போயிட்டு நல்லா அப்சர்வ் ஆகிட்டு அதோட வேலையை வந்து அதை செய்ய ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு வந்து மங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 3 மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த க்ரீமை ரெகுலராக போட்டுட்டு வரும்போது ஃபேஸ் நல்லாவே பிரைட்டாக ஆகுதுங்க. அதே சமயத்தில் எனக்கு அந்த கருப்புள்ளி மூக்கு ஓரத்தில் இருந்தது எல்லாமே நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபேஸில் மங்கு இருக்கே, இது எப்படி போக்குறதுன்னு வழி தெரியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கவங்க இனிமேல் வருத்தப்பட மாட்டீங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சர்ப்ரைசிங் வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டுருங்க. பாய்.